Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ ஃப்ரை ஏர் ஃப்ரையரில் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மூணு நாலு பொட்டேட்டோவை வந்து நான் வந்து தோல் சீவி இந்த மாதிரி நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான மசாலாக்கள்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏர் ஃப்ரையரில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கம்மியாக போடுறது பெட்டருங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் கறி மசாலா பவுடர், தேவையான அளவு உப்பு, இதில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டிடலாங்க. கலர் பவுடர், கேசரி பவுடர் வேணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். நான் இதில் போடலை, ஏன்னா ஒரு சிலர் கலர் பவுடர் பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது. ஸோ நான் இதில் வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்புறம் எப்படி ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பெரட்டி வச்ச மசாலா உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஏர் ஃப்ரையரில் அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறோம். இது வந்து ஏர் ஃப்ரையர் கீழே வைக்கிற பேஸு. இது உள்ள வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு பிளேட் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிளேட்டை வச்சுட்டு ஒரு சின்ன எவர் சில்வர் தட்டோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டோ இல்லை இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட்டோ எடுத்து இது மேலே நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கை வச்சு ஃப்ரை பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கிற மாதிரி மேலே வச்சு விட்டுருங்க. உருளைக்கிழங்கு ஜாஸ்தியாக இருந்தால் ரெண்டு கோஸாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. மேலே மேலே டம்ப் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் நடுவில் கொஞ்ச நேரத்தில் திருப்பி விட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஆனால் இதில் நான் எண்ணெயை ஊற்றி தான் நான் வந்து மேரினேட் பண்ணியிருக்கறனால தேவைப்படாது. தேவைப்படுறவங்க அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டை அப்படியே உள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி இட்லி தட்டு மாதிரி இல்லைன்னா கூட ஒரு சின்ன ஒரு எவர்சில்வர் தட்டு இதோ இது உள்ளே போகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஏர் நான் ஏர் ஃப்ரையர் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே அப்படியே வச்சு இதுலேயே எனக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்ன ஆப்ஷன் வேணுமோ மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. இதில் நான் வந்து எட்டாவது ஆப்ஷன் நான் வைக்கிறேன். எட்டாவது ஆப்ஷன் வச்சதும் ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆனதும் உங்களுக்கு எவ்வளோ டிகிரியில் வந்து அது ஃப்ரை ஆகுது, எவ்வளோ நிமிஷம் ஆகும் அப்படின்றத காட்டும். ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் செல்சியஸில் ஃப்ரை ஆகுது. ஃபோர்டீன் மினிட்ஸ் நமக்கு காட்டுதுங்க. ஸோ ஃபோர்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃபோர்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பார்த்தீங்களா, சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஸ்பைசியும் கிடையாது. நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணோம்னா அது நிறைய கெடுதல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கும் நல்லது. பெரியவங்க வீட்டில் இருக்காங்க, சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொலஸ்ட்ரால் இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லது. இது ரொம்ப வாசமாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏர் ஃப்ரையர் இல்லாதவங்க எண்ணெயில் பொரிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொட்டேட்டோ ஃப்ரை. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.